கார்ஸை பொங்கலை முன்னிட்டு இன்றைக்கி ஷாப் வீடியோ போடுறோம் பாருங்க சார். இந்த வண்டி டீசல் வண்டி, 2010 model Mahindra Logan sir. Full video இப்போ தான் அப்லோடிங் பண்ணியிருப்போம். இந்த வண்டிக்கு செகண்ட் ஓனர் கேட்டகரி, நாலு டயருமே brand new tyre, AC working condition. இந்த வண்டி 98,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறோம். இந்த வண்டி ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்போம் சார். டீசல் வேரியன்ட் வண்டி சார், செடன் டைப் வண்டி, இங்கே வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி சார். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10, 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டுங்க, 2030 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும் இந்த i10இல். இது பார்த்தீங்கன்னாக்கா 1,35,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸும் கரண்ட்டு சார், எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். இந்த வண்டி லோ ப்ரைஸ் கேட்குற கஸ்டமருக்காக ஹூண்டாய் சாண்ட்ரோ. ஹூண்டாய் சாண்ட்ரோ நம்மக்கிட்ட ரெண்டு வண்டி இருக்குது சார். இந்த வண்டி 2006 மாடல், 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது சார், 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட். இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா 90 ரூபா வெரி ஃபைனலாக கேட்டிருந்தோம். இன்றைக்கி சிறப்பு தள்ளுபடியாக 85 ரூபா அந்த வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். ஹூண்டாய் சாண்ட்ரோ லேட்டஸ்ட் வண்டி, வெறும் 48,000 கிலோமீட்டர் ரன் பண்ண வண்டி, 2011 மாடல் வண்டி, showroom condition, up to date service record வண்டி தான். பார்த்தீங்கன்னா அந்த வண்டி இன்னொரு 4-5 வருஷம் நீங்கள் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும் சார். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் சார் ஓடி இருக்கும். அதே மாதிரி இன்டீரியர் கண்டிஷன் பார்த்தலாம். டூல் கலர் இன்டீரியர் வரும் சார். இன்றைக்கி புது வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருப்போம் நம்ம சேனலில். பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வண்டி எடுத்தால் அப்படியே ட்ரைவ் பண்ணலாம் சார். நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியும் பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷனில் தான் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள் கிலோமீட்டர்லாம் பாருங்கள். Original service maintenance record. இந்த வண்டியை 1,58,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இன்றைக்கி சிறப்பு தள்ளுபடியாக 1,55,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். அதே மாதிரி ஷிஃப்ட் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நியூ ஷிஃப்ட் சார், 2013 மாடல். இந்த வண்டி 3,30,000 ரூபாய் வெரி ஃபைனலாக இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துடலாம். விஸ்டா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. Tata Vista ABS type sir, ABS airbag type, 2011 model, third owner, நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே உள்ள இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி விஸ்டா ஒரு டாப் மாடல் வண்டிங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒரு சின்ன நெருக்குறை கூட இருக்கா சார். தெளிவான வண்டி. 1,50,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கஸ்டமர் கேட்குறாங்க. பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியாட் லீனியா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி பிரைஸ் 1,60,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துலாம். 2013 மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி சார். அட்வொகேட் யூஸ் பண்ண வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இதையும் ஷாப் வீடியோவில் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளூன்ஸ் சார், இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த கஸ்டமர் வேணுன்ற கஸ்டமர் மட்டும் இந்த வண்டி கேளுங்க. இது ஆட்டோமேட்டிக் வண்டி தான். 4,50,000 ரூபா கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக 4 லட்ச ரூபா அந்த வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். ஒரு தெளிவான வண்டி, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும் சார். 2013 மாடல், பெட்ரோல் வித் ஆட்டோமேட்டிக் வண்டி சார். ஒரு குவாலிட்டி வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஒரு ஷோரூமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் தான் எல்லா வண்டியுமே இருக்கும் நம்மக்கிட்ட. இப்போ தெளிவான வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பொங்கல் சிறப்பு விற்பனையில் ஃபேன்சி நம்பரோட பாருங்கள். இந்த வண்டி மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 12 to 13, லாங்கில் போனீங்கன்னா 15 கூட சாலிடாக கிடைக்கும் சார். ஏன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம சொல்கிறோமே. நிறைய பேர் ஃப்ளூன்ஸ் மைலேஜ் கம்மியாக போகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி கம்பல்சரி 13 to 14 தாராளமாக கிடைக்குது சார். ஏன்னா ஒரு ஒன் வீக்காக அந்த வண்டி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தெளிவாக இருக்கும். ஃபுல் ஆட்டோமேட்டிக் வண்டி. அபிகார்ஸில் லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி வீடியோ போட்டிருக்கோம் சார். இந்த டீசல் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 1.50 கிட்ட வித்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். குறைஞ்ச விலைக்கு தான் வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த லோகனை கொடுக்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இண்டிகா ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் வருது பாருங்கள். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார், ஆற்காடு அபி கார்ஸ். கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.